அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல டிஎன்பிஎஸ்சி மூலமா வெளியாகக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் டிஎன்பிஎஸ்சி தற்போது வெளியிட்ட ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நடந்து முடிந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனில் இன்டர்வியூ அல்லாத டிகிரி லெவலில் உள்ள அந்த போஸ்ட்டுகளுக்கான எக்ஸாம் வந்து கடந்த அக்டோபர் மாதம் 14லிருந்து 26ஆம் தேதி நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 அப்புறம் வந்து பேப்பர் 2, அந்த ரெண்டுக்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்க நெட்டில் வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 30 விதமான அந்த தேர்வுகளுக்கான ஆன்சர் கீயை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதை வந்து நீங்கள் வந்து அந்த ஆன்சர் கீயை நீங்கள் செக் பண்ணி அதில் வந்து அவங்க டிஎன்பிஎஸ்சி மார்க் பண்ணிருக்கக்கூடிய ஆன்சர் எல்லாம் சரியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, இல்லை சரியில்லாமல் இருக்குது, அவங்க தப்பாக மார்க் பண்ணியிருக்காங்க, இதுக்கு ஆன்சர் கீ வந்து வேற, உண்மையான ஆன்சர் வேற அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த 19/11க்குள்ள ஒரு வாரத்துக்குள்ள ஆன்சர் கீ சேலஞ்ச் அப்படிங்கிற லிங்கை நீங்கள் பயன்படுத்தி மட்டும்தான் நீங்கள் லிங்க் பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்கள் இமெயில் வழியாவோ இல்லை போர்ட்டல் வழியாவோ நீங்கள் வந்து ஆன்சர் கீ வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து ஆன்சர் கீயை செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி combined technical services examination interview போஸ்ட்டுக்கு ஆன்சர் கீ வந்து விடலை அப்படின்னு கமெண்ட்ல போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஆன்சர் கீயெல்லாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் டிஎன்பிஎஸ்சி லாகின்ல போனீங்க அப்படின்னா அதில் வந்து கொஸ்டின் பேப்பர்ஸ்ன்னு இருக்கும். அதில் போய் நீங்கள் இந்த மாதிரி objective type answer key click பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும். இதில் வந்து அவங்க போட்டிருப்பாங்க, இதை வந்தால் பார்த்தீங்களா, இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் 26/10லேருந்து 14/10 வரைக்கும் நடந்தது. அந்த அந்த இது எக்ஸாமு டென்டேட்டிவ் தான் வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த இருக்கு 12/11 நேற்று வெளியிட்டிருக்காங்க இல்லையா? இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொரு இதாக வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் அதில் பார்த்தீங்க அப்படின்னா எது உங்களுக்கு சூட்டபிளோ நீங்கள் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் நம்ம சிவில்னால சிவிலை செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர்லாம் நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா அந்த ஆன்சர் கீ வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ இதுதான் என்னுடைய எப்படி பார்க்குறது அப்படிங்கக்கூடியது. ஸோ இதை வந்து எப்படி நீங்கள் சேலஞ்சு, அதாவது இல்லை உங்களுக்கு ஏதாவது இல்லை ஆன்சர் கீ தப்பாக இருந்தால் எப்படி சேலஞ்சு பண்ணணும் அப்படின்னா அவங்களே போட்டிருப்பாங்க. இந்த லிங்க்கில் போயிட்டு பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ யார் எக்ஸாம் எழுதினாங்களோ அவங்க மட்டும்தான் போக முடியும், மற்றவங்க போக முடியாது. இந்த ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சேலஞ்சு பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ எக்ஸாம் எழுதினவங்க அவங்களுடைய தேவையான அவங்களுடைய பதிவு எண்ணை கொடுத்து உள்ளே போயிட்டு இப்போ இதுதான் உங்கள் ஆன்சர் அப்படின்னா நீங்கள் அது வந்து எந்த ஆன்சரோ இது வந்து அவங்க மார்க் பண்ண ஆன்சரு. இதை வந்து தப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எந்த ஆன்சர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆன்சரை நீங்கள் டைப் பண்ணி இந்த ரிமார்க்கில் வந்து நீங்கள் டைப் பண்ணிடணும். இதுதான் வந்து இது, அது எந்த புக்கு, எந்த பதிப்பகம், எந்த ஆசிரியர், இது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக இது பண்ணியிருக்கணும். 3 MBக்கு கீழே உள்ள PDF ஃபைலை வந்து நீங்கள் வந்து அதை ஆதாரமாக நீங்கள் பதிவு பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து என்னுடைய லிஸ்ட்டு. ஸோ விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி கொஸ்டின் நீங்கள் ஏதாவது சேலஞ்சு பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள் இந்த கமெண்ட்டில். ஏதாவது டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க. Thank you.